தெற்குழுந்த செலவு, வடக்குழுந்த வரவு.
ஆ
நல்ல முறையாக வந்து விழுந்துருச்சு. வருஷம் வருஷம் வந்து வச்சு.
ஹாய் ஹலோ வியூவர்ஸ், வணக்கம், welcome to our channel. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல். நாங்கள் பொங்கல் வைக்கிறக்காக திருப்பூர்லேருந்து எங்கள் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். நான் சொன்னேன் இல்லையா பழனி வீடியோலேயே, குண்டடத்துக்கு தென்புறத்தில் இருக்கிற ஊர் சங்கப்பாளையம், அதுதான் எங்கள் ஊருன்ட்டு அந்த ஊரில் தான் இருக்கிறோம். வாங்க பொங்கல் விழாக்கு பார்க்கலாம். எங்கள் தோட்டத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பராய சாமி கோயில் இருக்குது. அங்கே தான் நாங்கள் போய் பொங்கல் வைக்கலான்ட்டு இருக்கிறோம். எங்கள் அம்மா ஆத்தாலாம் போயிட்டாங்க ஆல்ரெடி. நான் இனிமேல் தான் போகணும். போய் ரெடி பண்ணி வைக்கிறேன், ரெடி பண்ணி வச்சுட்டு கூப்பிட்றேன் அப்படின்னாங்க. போய் பார்க்கலாம் எந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்கன்ட்டு. ரெடி பண்ணலைன்னா நான் போய் ஹெல்ப் பண்ணலாம். தேங்காய் உரிச்சாச்சு. நான் கொண்டு போயிட்டு அப்படியே என்ன கண்டிஷனில் வேலை ஆகிட்டுருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். மழை பெஞ்சு ஒரே பதவலாக கிடக்குது. உள்ளே பாம்பு கிடக்குமா பல்லி கிடக்குமான்னே தெரியாது, பார்த்து நடந்து போகணும்.
சரி சரி சொன்னியா இல்லையா?
ஜெகதீஷுக்கு நல்லா இல்லைங்களா? நம்ம படுத்துருக்குறான்.
நல்லா இல்லையா?
சரி சொல்லு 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 தம்பி.
ம் ம்
இந்த அத்தைக்கிட்ட சொல்லு, அம்மால வாரமுனாங்க வந்த அப்புறம் சொல்லிட்டு.
ஆ சரிங்க தான். இங்கே பாருங்க, நான் வந்து சரி க ஹெல்ப் பண்ணலான்ட்டு வந்தால் நான் வரக்குள்ளேயே எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் கருப்பராங்கோயில். இந்த கருப்பராயனுக்கு தான் நாங்கள் வந்து பொங்கல் வைக்கிறோம். இது எங்கள் மம்மி. மம்மி ஒரு ஆய் சொல்லுங்கள்.
ஹாய்.
இது எங்கள் பாட்டி. ஆத்தா ஒரு ஆய் சொல்லுங்கள். ஆத்தா இங்கே பாருங்க. எங்கள் ஆத்தா கொஞ்சம் கேமரா ஃபியரு, அதனால் கேமராவை பார்த்து பேசுறதுக்கு பயப்படுறாங்க. ஆ சொல்லுங்கள்.
என்னை பார்த்துக்கோ, என்ற தோட்டம் பக்கம், எங்கள் மாமன் தோட்டம் ஒட்டி, எங்கள் மாமன் தோட்டம் எனக்கு நான் சொந்தக்காரன் சாமி, என்னை கொஞ்சம் பார்த்துக்கணும் கும்பிடு.
ம் ம் சரிங்க அத்தா. அத் கோயில் கட்டி எத்தனை வருஷங்க அத்தா ஆச்சு?
அஞ்சு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறாரு. கேட்டால் தெரியும், மாமன் கேட்டால்.
சரி சரிங்க அத்தா. உங்களுக்கு என்ன ஆகுது கோயில் கட்டின மாமா?
மகனும் ஆகுது, கொழுந்தனாரும் ஆகுது.
ஆ ஆமா.
மகனும் ஒரு முறை பார்த்தா மகனாகுது, ஒரு முறை பார்த்தா மாமன் பையனாகுது.
ஆ உனக்கு
எனக்கு ஒரு முறை சித்தப்பனும் ஆகுது, அண்ணனும் ஆகுது.
என் காலேஜ் ஃப்ரெண்ட் ஜெய்சூர்யா பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தான் இருக்கான். அவனும் வரப்போகிறான். இங்கே இங்கேருந்து பக்கத்தில் உப்பார் டேம்னு ஒரு டேம் இருக்குது. இந்த டேமுக்கு பக்கத்தில் அவங்க மாமா ஊராமா, அதுக்காக வந்திருக்கிறான். நான் போய் அவனை கூப்பிட்டு வரணும். உப்பார் டேமுக்கு வந்துட்டு கூப்பிட்றேன் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு அவனை கூப்பு கூப்பிட்ற போகணும். பொங்கல் வந்து ஒவ்வொரு டைரெக்ஷனில் பொங்கு பொங்குறக்கும் ஒவ்வொரு சாஸ்திரம் அந்த இது சொல்கிறாங்க. எங்கள் ஆத்தாட்ட கேட்கலாம். எங்கள் ஆத்தா வந்து தெளிவாக சொல்லுவாங்க பாருங்கள். தெக்க பொங்குனா இப்போ என்ன, கிழக்க பொங்குனா எப்படி, மேற்க பொங்குனா என்ன, வடக்க பொங்குனா என்னன்ட்டு.
தெற்குழுந்த செலவு, வடக்குழுந்த வரவு, கிழ கிழக்குழுந்த செல்வாக்கு, மேற்குழுந்த செல்வாக்கு.
ஆ கிழக்க மேற்க கிழக்க மேற்க ரெண்டுக்குமே செல்வாக்கு தானா?
ஆமாம் ஆமாம், சந்தோஷம்.
எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை நம்ம திருப்திக்கு நம்மளே சொல்கிறது தான்.
ஆ எப்படி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்.
ம் பூஜைக்கு தேவையான ஜாமானங்கள்லாம் ரெடியாக வச்சுருக்குது. மாலை மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. வாங்குறக்கா எங்கள் தோட்டத்துக்கு குத்தகைக்காரனை வந்து குண்டடம் போயிருக்கிறாரு. அதுதான் எங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கிறது வந்து டவுன் மாதிரி எல்லா கடையுமே இருக்கும். ஏதாவது வேணும்னா நாங்கள் அங்கே தான் போய் வாங்கணும். இந்த கருப்பராயர் சாமி கோயில் இருக்க இடம் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமாவோட தோட்டத்துக்குள்ளே இருக்குது. இதுதான் எங்கள் மாமாவோட வீடு. இந்த வேலிக்கு அந்த சைடு இருக்கிறது தான் வந்து எங்கள் தோட்டம். எங்கள் தோட்டத்தில் கோயில் இல்லாத காரணத்தினால கோயிலும் இல்லை, கால்நடைகளும் எதுவும் இல்லை. அதனால தான் அதனால் நாங்கள் இங்கே வந்து பொங்கல் வச்சிட்ருக்குறோம். முதல்லலாம் வந்து எங்கள்கிட்ட கால்நடைகள் இருந்தது, அதாவது மாடு வளர்த்திட்டு இருந்தோம். அதனால் நாங்கள் தோட்டத்திலேயே வைப்போம். இந்த இந்த டைம் வந்து எங்கள் ஆத்தா வந்து ஏதோ வேண்டுதல் பண்ணியிருக்காமா கருப்பராயருக்கு, பொங்கல் வைப்போம் வைக்கணும் அப்படின்ட்டு. அதனால் வந்து கருப்பராயருக்கு வேண்டுதல் நிறைவேற்றிடலாம் அப்படின்ட்டு பொங்கல் வச்சுட்டு இருக்கிறாங்க எங்கள் அம்மா ஆத்தாவும். ஸோ பொங்கல் பொங்கியாச்சு.
மேற்கு விழுந்துருக்குது.
மேற்கு பக்கமாக வந்திருக்கு.
வாசம் மழையே விழுந்துருக்க வந்துருச்சு. என்ன தெரிஞ்ச முடிஞ்ச வந்து போடு.
நீ போடு, நீ வச்சுட்டு வா. நேற்று
இந்த எப்படி இந்த தெரிஞ்சோ தெரியாமையோ இந்த போடுவா.
நல்ல மழையாக வந்து விழுந்துருச்சு. வருஷம் வருஷம் வந்து வச்சிரு.
ஐயோ,
அவ்வளோதான், பொங்கல் பொங்கிருச்சு. எங்கள் ஆத்தா வந்து அரிசி போடுறாங்க. ஆத்தா இதுக்கப்புறம் என்னங்க ஆத்தா போடணும்?
இதுக்கப்புறம் வெல்லம் சர்க்கரை
இப்போ போடுறதுங்க ஆத்தா
பருப்பு, பாசி பருப்பு,
இது பாசி.
பாசிப்பருப்பு. நெக்ஸ்ட்டு வந்து வெல்லம், நெக்ஸ்ட்டு வெல்லம், அப்புறம் அப்புறம் முந்திரி திராட்சை.
அப்புறம் வெல்லம் போடணும். அப்புறம் முந்திரி திராட்சை நெய் ஊற்றி
சொல்லுமா.
ஃபஸ்ட்டு அரிசி அரிசி போட்டதுக்கப்புறம் பாசிப்பருப்பு பாசிப்பருப்பு போட்டு வெந்ததுக்கப்புறம் சர்க்கரை வெல்லம் போடணும், மண்டை வெல்லம்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் பொங்கல் இறக்கி வைக்க போகிற டேஜில் முந்திரி திராட்சை நெய் ஊற்றி கிளறி இறக்கி வச்சு கருப்பராயன் சாமிக்கு வச்சு சாமி கும்பிடணும்.
பொங்கல் பொங்கிருச்சு. பொங்கல் ரெடியாக ஆனதுக்கப்புறம் தான் வந்து கருப்பராயர் சாமிக்கு பூஜை போடுவோம். பொங்கல் ரெடியாகிற வேலையை வந்து எங்கள் ஆத்தா பார்த்துக்குவாங்க. அதுக்குள்ளே நானும் எங்கள் அம்மாவும் மாமா வீட்டுக்கு போயிட்டு வந்துடலான்ட்டு இருக்கோம். போயிட்டு வந்துடலாமாம்மா?
போலாமா?
இதெல்லாம் உங்களுக்கு என்னென்னு தெரியுதா? நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர்த்துக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து எல்லாம் டவுன்லேயே வளர்ந்து பிறந்து. தக்காளி நாற்றுக்கள், தக்காளி வச்சுருக்குறாங்க எங்கள் மாமா தோட்டத்தில் வந்து. இதுபோக தென்னை விவசாயம், அதுபோக வந்து கால்நடைகள் வச்சு வளர்த்திட்டு இருக்கிறாங்க. இந்த சைடோட வாழ்வாதாரமே பார்த்திங்கன்னா எல்லாம் இது மட்டும்தான், விவசாயம், அதுபோக கால்நடைகள். இந்த காடு பார்த்திங்கன்னா வெங்காயம் வைக்கிறக்காக உழவு ஓட்டி விட்ருக்குறாங்க. இனிமேல் தான் வெங்காயம் வைப்பாங்க. இவர் தான் மாப்பிள்ளை வந்து உடம்பு சரியில்லையாமா, பாவமாக கொண்டிருக்கிறாரு. இவர் தோட்டத்தில் தான் கருப்பராங்கோயில் இருக்குது. கேமரா பார்த்து வெக்கப்படுறாரு.
கொரோனான்னு சொல்லி ஏழை.
கொரோனாவெல்லாம் வராது ஜெகதீஷ். அன்னைக்கு அப்புறம் காரில் வரையில் அத்தனை நாயம் பேசினா நீங்கள் அங்கேயும் இங்கேயும் போகிறீங்க, வந்து கொரோனா ஓட்ட வச்சு விட்ருவீங்கன்ட்டு.
படுத்துக்கலாம்
சாமிக்கு படை போடுறதுக்கு சின்ன இலையா கேட்டால் மாப்பிள்ளை பாருங்க எத்தச்சோட்டு இலையா அறுத்து கொடுத்துருக்குறாருன்ட்டு.
சரி சப்ரா.
தீரா தீரா மின்னல் வாழ் வீசும் கரிகாலா, வீரா வீரா கண்கள் ஆழ்த்தாக்கும் குருவாலா. தீரா தீரா மின்னல் வாழ் வீசும் கரிகாலா, வீரா வீரா கண்கள் ஆழ்த்தா.